அனைவருக்கும் என் இனிய வணக்கம். உயர்ந்த லட்சியத்திற்காக கொடுக்கப்பட்டதுதான் அரிய மானிடப் பிறவி. கோடிக்கணக்கான மக்கள் ஐம்புலன் இன்பத்திற்காக மட்டுமே பயன்படுத்தி தன்னுடைய இந்த அரிய மானிடப் பிறவியை வீணடித்து விடுகிறார்கள். அதனால் ஆயிரக்கணக்கான பிறவிகளுக்கு அடிகோலுகிறார்கள். ஒரு சிலர் மட்டுமே இறைவனை முழுமையாக நேசித்து பிறவியை வேரறுத்து மரணமிலா பெருவாழ்வை அடைகிறார்கள். நதி கடலுடன் கலந்துவிட்டால் நதி வேறு கடல் வேறு இல்லை, இரண்டும் இரண்டு அற கலந்து விடுகிறது. அதுபோல ஜீவாத்மாவும் தூய்மையான உறுதியான பக்தியின் மூலம் பரமாத்மாவுடன் கலக்க வேண்டும் என்னும் பேருண்மையை உணர்ந்த பலர் மரம் மரணமிலா பெருவாழ்வை அடைகிறார்கள். அப்படிப்பட்டவரின் பக்தியைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுபோன்ற சாதகர்களின் வாரிசு கூட அதையே பின்பற்றி நல்ல கதிக்கு உயர்கிறார்கள் என்பதை ஒரு குட்டி கதையின் மூலம் பார்க்கலாம். இந்த பதிவில் நான்கு குட்டி கதைகளை பார்க்க போகிறோம். அதன் மூலம் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் இடையில் பார்க்கலாம். எனவே பதிவினை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இச்சாப்பூர் என்ற கிராமத்தில் வாழ்ந்தவர் ஈஸ்வர சந்திரர். மிகச்சிறந்த சாதகரான இவர் இரவு நேரங்களில் நதிக்கரையில் வில்வ மரத்தின் அடியில் அல்லது மயானத்தில் அமர்ந்து ஜப தியானங்களில் ஈடுபடுவது உண்டு. ஒரு நாள் நள்ளிரவு நேரம் சாதனையை முடித்த ஈஸ்வரர் மயானத்திலிருந்து வெளியே வந்தார். அந்த அகால வேளையிலே ஓர் அழகிய இளம்பெண் அங்கும் இங்கும் நடந்தவாறு இருந்தாள். அம்மா, இங்கு நீ என்ன செய்கிறாய் என்று வியப்புடன் அவளை கேட்டார் சாதகர். அப்பெண் ஏதும் பதில் கூறாமல் அருகிலிருந்த கோயிலினுள் சென்று மறைந்து விட்டாள். திகைப்போடு அக்கோயிலிலேயே ஈஸ்வரர் தியானத்தில் மூழ்கிப் போனார். தனது இஷ்ட தெய்வமான அந்த அம்பாளே இந்த பெண் உருவத்தில் காட்சி அளித்ததை அவர் உணர்ந்தார். சிறந்த பக்தரான ஈஸ்வர சந்திரனின் புதல்வரான சசிபூஷன் கோஷ் பின்னாளில் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் துறவு சீடரானார். துறவுக்கு பின் சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் என்று அவர் அழைக்கப்பட்டார். பொதுவாக குழந்தைகளுக்கு அதனுடைய தாயும் தகப்பனும் தான் ரோல் மாடல் என்று சொல்லுவார்கள். அவர்களை பார்த்து தான் குழந்தைகள் கற்றுக்கொள்கின்றன.
தீவிரமான ஆழ்ந்த சாதகராக இருந்த தன்னுடைய தந்தையை பார்த்துதான் பக்தியில் ஆழ்ந்த ஈடுபாடு ஸ்ரீ ராமகிருஷ்ணானந்தருக்கு கிடைத்தது என்பதில் ஐயமே இல்லை.
அந்த காலத்தில்
ஆன்மீகத்தில் ஆழமான ஈடுபாடு உடையவர்களாக அரசர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்களை களைவதற்கு இறைவனே வழிகாட்டியிருக்கிறார் என்ற ஒரு கருத்தை சொல்லப்போகிற ஒரு உண்மை கதையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப குட்டி கதை தான், வாங்க பார்க்கலாம். அது ஒரு மழைக்காலம். சோழ மண்டலத்தில் காவிரி நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. சோழராஜனான கரிகால் சோழன் சிவபெருமானை பிரார்த்தித்தார். காவிரி கரையில் ஓர் கோயிலை கட்டுவதே இதற்குரிய தீர்வு என கூறினார் எம்பெருமான். உடனே அதற்குரிய ஏற்பாடுகளை வெகு விரைவாக நடத்தினான் மன்னன். புனித ஸ்தலமாம் காசி மாநகரிலிருந்து சிவலிங்கம் வரவேண்டியிருந்தது. காலம் கடந்து கொண்டே இருந்தது. வெள்ளமோ வடிந்த பாடில்லை. எனவே மன்னர் உள்ளூர் சிற்பிகளை கொண்டு லிங்கம் அமைத்து கும்பாபிஷேகத்தை நடத்தினார். அதன் பின்னரே காவிரி தாய் சாந்தமடைந்தாள். பின்பு காசியில் இருந்து வந்த லிங்கத்தையும் ஒரு வில்வ மரத்தடியில் பிரதிஷ்டை செய்தனர். ஒரு சிறு பிரச்சனை ஆனாலும் அதற்குரிய தீர்வு அந்த நாட்களில் மன்னர்களால் இறைவனிடமிருந்தே பெறப்பட்டது. எந்த காலத்திலையும் இறைவனை முழுமையாக நம்பினவர்களுக்கு இறைவன் நேரடியாக கூட காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்றதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. அதுபோல் பல உண்மை கதைகளை ஆன்மீக பாதையில் என்கின்ற நம்முடைய சேனலில் நான் நிறையவே போட்டிருக்கேன். அந்த கதைகளோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.
கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்பது நூறு சதவிகிதம் உண்மையான கருத்து. கடவுள் நமக்கு காட்சி கொடுக்கலன்னா நம்ம பக்தியில் குறை இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஆகினால நம்முடைய பக்தியை உள்ள குறைகளை நீக்கி நாம் நம்முடைய பக்தியை செம்மை செய்ய வேண்டும், நம் மனதை செம்மை செய்ய வேண்டும் என்று தான் இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம்.
இந்த ரெண்டு கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
மூன்றாவதாக நம்மை நல்வழியில் செலுத்தப் போகின்ற ஒரு கதை. எல்லாமே நல்வழியில் தான் செலுத்துது. நாம் எவ்வளவு தான் கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சு பேங்க்கில் சேர்த்து வைத்திருந்தாலும் நாம் இறந்த பிறகு செல்லா காசை கூட எடுத்து செல்ல முடியாது. ஆனால் நாம் நினச்சா அடுத்த பிறவிக்கு நிறைய செல்வ சே சேர்த்து வைக்க ஒரு பேங்க் இருக்குன்னு வள்ளுவர் சொல்கிறார். அதாவது
பசித்த வயறு தான் அது. அந்த வயறு ஒரு ஏழையினுடையதாகவோ பக்தருடையதாகவோ இருக்கலாம். அதை சொல்ல போகிற ஒரு குட்டி கதையை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சில வருடங்களுக்கு முன்னர் சிவன் என்ற பெரியவர் திருவிழாக்கள் நடைபெறும் இடங்களில் அன்னதானம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். காஞ்சி பெரியவரின் பக்தர் இவர். தன் சொத்துக்கள் முழுவதையும் அன்னதான பணிக்கென்றே ஒதுக்கிவிட்டார். ஆடி அமாவாசை, பங்குனி உத்திரம், மாசி மகம் போன்ற நன்னாட்களில் பக்தர் கூட்டத்தினருக்கு மிக மகிழ்வுடன் உணவு தருவார். தெய்வீக தலங்களுக்கு முன்கூட்டியே சென்று பெரிய பெரிய பீப்பாய்களில் நிறைய தயிரை நிரப்புவார். பின் காற்று புகாமல் பீப்பாய்களின் வாய்களை அடைத்து அந்த ஊர் குளத்தினுள் பீப்பாய்களை போட்டு விடுவார். அன்னத அன்னதான நாளன்று அப்பீப்பாய்களை எடுத்து உபயோகப்படுத்துவார். தயிர் புளிக்காமல் இருக்க இந்த ஏற்பாட்டினை செய்வார் பெரியவர். தனது சிறந்த சேவையினால் அன்னதான சிவன் என்றே இவர் அழைக்கப்பட்டார். கர்ணன் நிறைய தான தர்மங்கள் செய்தான். ஆனால் அவன் செய்யாத ஒன்றே ஒன்று அன்னதானம் தானா. இறந்த பின் சொர்க்கத்துக்கு போனப்ப அவனால் பசி தாங்கவே முடியலையாம். அப்போ இந்திரன் சொன்னானா, உன்னுடைய ஆட்காட்டி விரலை வாயில் வச்சுக்கோ அப்படின்ட்டு. வச்ச உடனே பட்டுன்னு பசி நின்று போச்சான். என்ன காரணம்னா, அவன் கர்ணனாக இருந்தப்போ ஒருத்தர் வந்து பசிக்குதுன்னு சொன்னார். அதோ இருக்கு பாரு அன்ன சச்சத்திரம்னு காட்டினாராம். அந்த புண்ணியம் அந்த விரலுக்கு இருந்ததாம். அடிக்கடி அன்னதானம் செய்ய முடியாவிட்டாலும், நிறைய பொருட்செலவு செய்து செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, உங்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் அவருடைய பிறந்த நாளின் பொழுது, அது மாதிரி விசேஷ தினங்களையாவது சில ஏழைகளுக்காவது உணவளிப்பது என்று இந்த அன்னதானத்தை நாம் தொடங்கி வைப்போம். அதாவது பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வைக்கலாம் அடுத்த பிறவிக்கு என்று சொல்லி இந்த சிறுகதையை முடிக்கிறேன். ஒரு அரண்மனையில் சகல வசதிகளோடு வாழ்ந்த ஒரு அரசன், ஒரு சாதாரண வீட்டில் கூட இல்லைங்க, எந்த வசதியும் இல்லாத காட்டில், நல்லா கவனிக்கணும், எந்த வசதியும் இல்லாத ஒரு காட்டில், ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு உங்களையே எடுத்துக்கோங்களேன், உங்கள் கையில் இருக்கிற செல்ஃபோனை இருபத்தி நாலு மணி நேரம் உங்ககிட்ட இருந்து பிடுங்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் தாங்கிக்க முடியுமா? அதாவது ஒரு வருத்தமான ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். நான் கோயிலுக்கு போனால் செல்ஃபோன் எடுத்துகிட்டு போக மாட்டேன். அது வழிபாட்டுக்கு இடையூறாக இருக்கும் அப்படின்றதுனால. வழிபட்டுட்டு வந்து உட்காடுறாங்க, உட்காந்துட்டு செல்ஃபோன் பார்க்குறாங்க. அதுவும் பக்தி விஷயமாக பார்த்தா கூட பரவாயில்ல, கண்டதையும் பார்க்குறாங்க. நாம் சுற்றிட்டு வந்து ஏன் உட்காடுறோம் அப்படின்னா, சுற்றுகிற பொழுது ஒவ்வொரு சாமியாக பார்க்குறோம், தரிசனம் பண்ணுறோம், அதில் நம்மளுடைய கவனம் செலுத்தப்படுகிறது.
அமைதியாக வந்து உக்காந்துட்டு நம்ம கோரிக்கையை வைக்கலாம். இல்லை ஒரு பாட்டு பாடலாம், சுவாமி பாட்டு ஒன்று பாடலாம். இல்லைன்னா சுவாமியினுடைய புகழை பேசுகின்ற ஒரு சிறிய கதையை பாராயணம் பண்ணலாம். அப்போ என்ன ஆகும்னா நம்ம மனசு வந்து அந்த பக்தியில் நல்லா ஒரு ஈடுபாட்டை ஏற்படுத்தி கொள்ளும். அதை விட்டுட்டு அந்த இடத்துலையும் அந்த செல்ஃபோனை எடுத்து போய் பார்த்தா என்ன அர்த்தம்? க்யூவில் நிற்கும் போது செ செல்ஃபோன் பார்க்குறாங்க. சாமிக்கு கே பார்க்குறதுக்கு தரிசனத்துக்கு க்யூவில் நிற்கும்போது சாமி பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் நாம் பகவானுடைய நாமத்தை ஜபிக்கலாம். சரி, விஷயத்துக்கு வருவோம். ஒரு பத்து பதார்த்தங்களோடு வகை வகையாக ருசி ருசியாக திருப்தியாக சாப்பிட்ட ஒரு அரசன், பஞ்சனையில் படுத்து உறங்கிய ஒரு அரசன், அத்தனையையும் துறந்து விட்டு ஒரு காட்டில் வாழ்வது என்பது எந்த அளவுக்கு சிரமமானது என்பதை நாம் எண்ணி பார்க்கணும். இந்த கருத்தை சொல்லக்கூடிய மகாபாரதத்தில் நடந்த ஒரு சிறிய சம்பவத்தை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பாண்டவர்களின் தந்தையான பாண்டு தன் மனைவியரான குந்தி தேவி மாதிரியுடன் ஒரு சமயம் வனத்திற்கு வேட்டையாடச் சென்றான். விதிவசத்தால் ஒரு முனிவரின் சாபத்திற்கு உள்ளானதால் துறவற வாழ்வை மேற்கொள்ள வேண்டி வந்தது. பாண்டுவின் தினசரி உணவு உண்ணும் முறை என்ன தெரியுமா? வனத்தில் பழத்தோட்டத்தில் உள்ள ஓர் மரத்தடியில் சிறிது நேரம் நிற்பானான். அப்போது மரத்துலேருந்து ஏதாவது கனி விழுந்தால் அதைத்தான் அவன் உண்பானான். அம்மரத்தில் பழம் விழவில்லை என்றால் அடுத்த மரம். இவ்வாறு தினமும் எட்டு மரங்களின் கீழே போய் நிற்பானான். அதுக்கு மேலே போய் நிற்க மாட்டான். ஒரே ஒரு கனி பெறுவதற்காக. காலை உணவு ஒரே ஒரு பழம், மதிய உணவு சரியாக எட்டு கவலை சோறு. சிம்பிளாக தான் இருக்கும். காட்டில் வந்து வகை வகையாக செய்து சாப்பிட முடியுமா?
அந்த காலத்தில் சகல வசதி படைத்த அரசர்களும் கடும் துறவை கடைபிடித்துள்ளனர். அந்த அளவு
நேர்மை திறமும் நெஞ்சில் உரமும் கொண்டவர்களாக அவர் திகழ்ந்தார்கள். என்னங்க இந்த கதையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா ஞாபகமாக ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கு அப்படின்றது எனக்கு தெரிய வரும். மேலும் இது போன்ற கதைகளை தேடி உங்களுக்கு தருவதற்கு வசதியாக இருக்கும். இது போன்ற ஆன்மீக கதைகளை தொடர்ந்து கேட்பதற்கு Aanmeega Pathaiyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல கதையோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேலூர் காந்திமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.